இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற NEET தேர்வில் வெற்றி பெற்று மருத்துவ படிப்பு செல்ல இருக்கும் மாணவர்கள் தேர்வில் தாம் பெற்ற வெற்றி அனுபவத்தையும் மாணவர்கள் வெற்றியை எவ்வாறு அடைய முடியும் என்ற தங்களது அனுபவத்தையும் இங்கு சொல்ல இருக்கிறார்கள். பார்க்கலாம். வணக்கம். எங்கள் யூடியூப் தளம் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என் பேர் விஜயபாரதி. என்னோடய ஊர் Trichy மணப்பாறை வையம்பட்டி. நான் Government ஸ்கூலில் தான் படித்தேன். Government higher secondary school Ilangakurichi. நான் ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து ஆல்ரெடி Trichy மெடிக்கல் காலேஜில் வந்து ரெஸ்பிரேட்டரி தெரப்பி டெக்னீஷியன் முடிச்சிருக்கேன். இப்போது தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் B Sc physician assistant second year படிக்கிறேன். PWD கேட்டகரியில் நான் NEET ரெண்டு வருஷம் ட்ரை பண்ணேன். போன வருஷம் என்னால் முடியல. இந்த வருஷம் வந்து பாஸ் பண்ணிட்டேன். மதுரை மெடிக்கல் காலேஜில் சீட் கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்த ஹோப்னாலையும் பேரண்ட்ஸோட சப்போர்ட்னாலையும் நான் இப்போது இந்த இதில் இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறேன்.
நீங்கள் மருத்துவர் ஆகணும்னு எப்போ முடிவு செஞ்சீங்க?
எனக்கு நைன்த்லேருந்தே டாக்டர் ஆகணும்னு ஆல்ரெடி நானும் PWD Category அப்படிங்கிறது நைன்த்லேருந்து தான் எனக்கு தெரியும். அதுலேருந்து என்னால் இன்னொருத்தவங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையிலேருந்து அந்த தாட்டே ஆரம்பிச்சுது. அதுலேருந்து தான் தாட் இருந்துச்சு சார்.
இந்த தேர்வுக்கு எவ்வளவு காலம் நீங்க தயார் செஞ்சீங்க?
நான் லாஸ்ட் ஒரு டூ மந்த்ஸ் தான் படித்தேன். ஏன்னா நான் தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் ஃபிசிஷியன் அசிஸ்டன்ட் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ அதோட யூனிவர்சிட்டி எக்ஸாமும் போயிட்டு இருந்துச்சு. நான் அதையும் மெயின்டைன் பண்ணி நீட்டுக்கும் மெயின்டைன் பண்ணி தான் போயிட்டு இருந்தேன். ப்ளஸ் அதில் வந்து கிளினிக்கல் போஸ்டிங்ஸும் இருக்கும், கிளாஸஸும் இருக்கும். ரெண்டையுமே மெயின்டைன் பண்ணி நீட்டுக்கும் மெயின்டைன் பண்ணேன். என்னோடய ஜூனியர்ஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க எனக்கு படிக்கிறதுக்கு.
நீங்களே இந்த தேர்வுக்கு தயார் செஞ்சீங்களா, இல்லை வேற ஏதாவது பயிற்சி நிறுவனத்தில் சேர்ந்து பயிற்சி பெற்றீங்களா?
இல்லை இல்லை கோச்சிங்லாம் போகல. நான் செல்ஃப் ஸ்டடி தான். ஒரு night ten o'clock start பண்ணேன்னா ஒரு மார்னிங் ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் படிப்பேன். அப்புறம் ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் தான் என்னோடய ரெஸ்டிங் டைமு. அப்புறம் திரும்ப நான் மார்னிங் கிளினிக்கல் போஸ்டிங் போகணும். அது முடிச்சுட்டு கிளாஸ் தியரி கிளாஸஸ் இருக்கும். அது முடிச்சுட்டு அதோட ஒர்க்ஸு அதோட இதெல்லாம் படிச்சுட்டு ரெண்டையுமே மேனேஜ் பண்ணி தான் வந்திருக்கேன் இப்போது.
ஒருவர் மேல்நிலைப்பள்ளி படிச்சுக்கிட்டே சுயமா தயார் செய்யலாமா, இல்லை பயிற்சி நிறுவனத்தில் சேர்வது அவசியமா?
கண்டிப்பாக ஸ்கூலில் படிச்சுட்டே பண்ணலாம் தான். ஆனால் என்சி Government ஸ்கூல்லேருந்து படிக்கிறாங்கன்னா என்சிஆர்டி புக்கு வந்து கொஞ்சம் இது பண்ண பரவாயில்ல. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்டார்டிங் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். Line by line Tamil meaning தெரிஞ்சு படித்தோன்னா கண்டிப்பாக வந்துடலாம். PWD Category யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பயாலஜி மட்டுமே உங்களுக்கு போதுமானது. முக்கியமாக தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, நான் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் தான். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு முக்கியமாக என்னென்னா PWD Category அப்படின்னாலுமே செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு மார்க் கொஞ்சம் வருஷம் வருஷம் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. பிடபிள்யூடிக்கு நீங்கள் ஜஸ்ட் பாஸ் பண்ணாலே போதும். அதுக்கு என்னோட சஜஷன் என்சிஆர்டி பயாலஜியில் ட்ரை பண்ணாலே போதும். செல்ஃப் ஸ்டடி நமக்கு முதல்ல செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் முக்கியம், ஃபேமிலி சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், மென்டல் ஸ்டேட் அதை விட ரொம்ப முக்கியம்.
உங்கள் கருத்துப்படி NEET தேர்வில் வெற்றி பெற ஒருவர் எத்தனை ஆண்டுகள் படிக்க வேண்டும்?
ரெடி ஆகணும் ஒவ்வொருத்தவங்களோட கெப்பாசிட்டியை பொறுத்து. நான் லாஸ்ட் டூ மந்த்ஸ் ரெண்டையும் மேனேஜ் பண்ணி தான் வந்தேன். ஒவ்வொருத்தவங்களோட கெப்பாசிட்டியை பொறுத்து மேனேஜ் பண்ணி பண்ணிப்பேன். இல்லை நான் ஒன் இயர் பிரேக் பண்ணுறேன் அப்படின்னாலும் அதை பொறுத்து பண்ணலாம்.
நீங்கள் இந்த தேர்வுக்கு எவ்வாறு உங்களை தயார் செய்து கொண்டீர்கள்? உங்கள் அனுபவத்தை, நீங்கள் தேர்ந்தெடுத்து படித்த புத்தகம் உட்பட அனைத்தையும் விவரமாக சொன்னால் அடுத்து தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும்.
என்னோடது ஆக்சுவலாக கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தான். நார்மலாக பார்க்கும்போதோட என்னோடது நான் ரெண்டையும் மெயின்டைன் பண்ணி தான் எழுதினேன். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருந்தது இருந்ததாக செஞ்சுது. ஏன்னா அதையும் நான் யூனிவர்சிட்டி Exam போயிட்டு இருந்தது, நான் அதுக்கும் அரியர் விழாமல் அதுலேயும் பர்சன்டேஜ் வாங்கணும், இதுவும் மெயின்டைன் பண்ணணும். ஃப்யூச்சருக்காக ப்ரெசென்ட்டை விட முடியாது, ப்ரெசென்ட்காக ஃப்யூச்சர் ஆசைப்பட்டதை விட முடியாது. ஸோ ஒவ்வொருத்தவங்களோட கெப்பாசிட்டி பொறுத்து தான் இருக்குது. அதில்
தமிழ் வழியில் படித்த நீங்கள் உங்களுக்கு தேவையான புத்தகங்கள், வழிகாட்டிகள், கைட்ஸ் இதெல்லாம் எப்படி தேர்ந்தெடுத்து படிச்சீங்கன்னு கொஞ்சம் விளக்கமாக சொன்னால் நன்றாக இருக்கும்.
தமிழ் வழி தான். நான் Government ஹையர் செகண்டரி ஸ்கூல் இலங்காக்குறிச்சியில் படிச்சிருக்கேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அவங்களும் NEET வந்து படிச்சுட்டு இருக்காங்க, செல்ஃப் ஸ்டடி தான். அவங்க தான் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. என்சிஆர்டி தான் படித்தேன் நான். பயாலஜி மட்டும்தான் படித்தேன், என்சிஆர்டி பயாலஜி மட்டும்தான் படித்தேன். தமிழ் மீடியம் கொஞ்சம் இப்போ நான் மெடிக்கல் ஃபீல்டில் செகண்ட் இயர் படிக்கிறதுனால கொஞ்சம் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் மீனிங் தெரியாதது எல்லாமே நான் வந்து கூகுள் டிரான்ஸ்லேட் இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணேன். செல்ஃப் ஸ்டடி தான் பண்ணேன்.
முக்கியமாக இயற்பியல் மற்றும் வேதியியல் பாடங்களை எப்படி படிச்சீங்க, என்னென்ன புத்தகம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துன்னு சொன்னால் இன்னும் நல்லாயிருக்கும்.
நான் ஆக்சுவலாக கெமிஸ்ட்ரி வந்து நான் எதுவுமே எடுக்கல. ஏன்னா மைனஸ் ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் நான் கெமிஸ்ட்ரி எடுக்கவே இல்லை. பயோ ஃபிசிக்ஸில் வந்து லாஜிக் கேட் மட்டும் என் ஃப்ரெண்டு வந்து சொல்லி கொடுத்தாங்க. அவங்க பேர் வந்து சாண்டிகுமார் ரங்கநாதன் சொல்லுவாங்க. Trichy மெடிக்கல் காலேஜில் படிச்சுட்டு இருக்காங்க, ஃபிசிஷியன் அசிஸ்டன்ட் இன்டர்ன்ஷிப் பண்ணுறாங்க. அவங்க எனக்கு ஃபோனில் சொல்லி தருவாங்க லாஜிக் கேட்டு, அந்த டாபிக் மட்டும் பண்ணாங்க. இந்த வருஷம் NEET இல் ரெண்டு கொஷின் வந்துருந்துச்சு, நான் அதில் ரெண்டுமே கரெக்டாக தான் எழுதியிருக்கேன்.
இயற்பியல் வேதியியல் என்றால் பயம் எல்லாருக்கும் இருக்க ஒரு விஷயம். எனவே இந்த ரெண்டு பாடத்தையும் நீங்கள் எப்படி படிச்சீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னும் வந்து எழுத போகிற அடுத்து எழுத தேர்வு எழுத போகிற மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
அது நான் கெமிஸ்ட்ரி சுத்தமாக எடுக்கவே இல்லை, மைனஸ் ஆகிடுன்ற ஒரு பயம். ஃபிசிக்ஸ்லாம் என் ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்ததுனால நான் அந்த ஒரு டாபிக் மட்டும் முடித்தேன்.
அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களும் சாதனை செய்யலாம் என்று நீங்கள் நிரூபிச்சிருக்கீங்க. உங்கள் வெற்றிக்கு பள்ளி எவ்வாறு உதவி செய்துச்சு?
ஸ்கூல் வந்து எனக்கு அப்பப்போ டீச்சர்ஸ் சார்ஸ்லாம் கால் பண்ணி கேட்டுகிட்டே இருப்பாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என் ஃப்ரெண்டு ஃபைனல் இயர் படிக்கிறாங்க, அவங்க கூட நான் அட்டன் பண்ணேன். ஆனால் அப்போது சரியான ஒரு கைடன்ஸ் இல்லை எனக்கு. அதனால் நான் என் எந்த புக்கு படிக்கணும் எதுவும் தெரியாது. ஸ்டேட் போர்ட் புக்கு தான் அப்போ படிச்சிருந்தேன். அப்போது சிக்ஸ்டி த்ரீ மார்க் தான் எடுத்திருந்தேன் அப்போது ஃபஸ்ட் டைம்ன்றதுனால. அப்புறம் ஓகேவா இப்போது நான் எடுத்து படிச்சிருக்கேன்.
அடுத்து தேர்வு எழுத துடிக்கும் மாணவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நீங்கள் எந்த ஸ்டூ தமிழ் வழி ஸ்டூடெண்ட் தான் கண்டிப்பாக நீங்கள் கோச்சிங் சென்டர் போய் படிக்கிறதுனாலும் படிக்கலாம், இல்லை ஒன் இயர் பிரேக் பண்ணி படிக்கிறதுனாலும் படிக்கலாம். என்ன மாதிரி ஒரு பேராமெடிக்கல் கோர்ஸ் போட்டு இயர் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். MBBS போகிறீங்கன்னா பிஎஸ்சி எடுக்கும்போது அது சேம் சிலபஸ் அப்படியே வரும், கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். டைம் மட்டும் கொஞ்சம் மேனேஜ்மெண்ட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும்.
இவ்வளவு நேரம் எங்களுடன் பேசியதற்கு மிக்க நன்றி. உங்கள் படிப்பை நன்கு படித்து பல மேற்படிப்புகளும் படித்து மென்மேலும் வளர்ந்து பல சாதனைகள் புரிய எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.